Jiddu Krishnamurti அவங்க புத்தகத்தை நீங்கள் நிறைய படிப்பீங்க அப்படின்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நாம what are you doing with your லைஃப்ன்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில கருத்துக்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோம். அதில் ஒரு மிக முக்கியமான கருத்து வருது. என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நண்பர்களை புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறோம், நம்முடைய மனைவியை புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறோம், குழந்தைகளை புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறோம். ஆனால் பல இடங்களை தோற்று போகிறோம். அதற்கான காரணம் என்னென்னா, நம்மளுடைய மனசில் ஏகப்பட்ட எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த எண்ணங்களோடு சேர்த்து அவங்க நீங்கள் பார்க்கறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை உருவாகுது. கான்ஃப்ளிக்ட் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அதாவது என்னுடைய எண்ணத்துக்கும் அவங்க எண்ணத்துக்கும் ஒத்து வரல. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, நீ அமைதியாக இல்லை அப்படின்னு சொல்றாரு. அமைதியாக இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய மைண்ட், அதாவது மனம்ன்றது ஏகப்பட்ட சிந்தனைகளோடு எப்பொழுதுமே விளையாடிக்கிட்டே இருக்கு. அப்படி இல்லாமல் இந்த எண்ணங்கள்லாம் இல்லாமல் உங்களை மனம் மட்டும் கொஞ்சம் தெளிவாக சிந்திக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, அதாவது ஒரு அமைதியாக இருக்குது அப்படின்னா சிந்திக்க ஆரம்பிச்சு சொல்லக்கூடாது. ஏன்னா சிந்திப்பதுன்றது ஒரு தாட் ப்ராசஸ் இல்லையா. அவர் அமைதியாக இருக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஒரு எளிமையாக சொல்கிற பாருங்க, நம்ம பல ஒரு அருமையான விஷயங்கள்லாம் எப்போ நமக்கு தோணுன்னு பார்த்தீங்கன்னா, நாம காலையில் குளிக்க போகும்பொழுது அந்த குளிக்கிற நேரத்திலையோ அல்லது கழிவறையில் இருக்கும் பொழுதோ சில விஷயங்கள் நமக்கு தோணும். அந்த விஷயம்லாம் நமக்கு வெளில இருக்கும்போது தோணாது. அதுக்கான காரணம் என்ன, நம்முடைய மனம் வந்து வேலை செய்யலை. குளிக்கிறதுக்கு தெரியும், அங்கே ஜக்கு இருக்கும் போது எடுத்து தண்ணி எடுத்து கொட்டிக்க போகிறோம். கழிவறைக்கு தெரியும், போய் உட்கார போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வாகனம் ஓட்டும்போதும் சரி, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஏற்கனவே நம்முடைய மனம் வந்து சில விஷயங்களை தெரியுன்றதுனால ரொம்பலாம் சிரமப்படாது. அப்படி சிரமப்படாமல் இருக்கும்பொழுது நம்மளோட மனம் தெளிவாக சிந்திக்க ஆரம்பிக்குது. இந்த விஷயம் தான் ஜேகே சொல்றாரு, நீங்கள் வந்து உங்களுடைய மனதை வந்து அமைதிப்படுத்துங்கன்றார். அந்த அமைதிப்படுத்துக்கு என்னன்னா, இந்த சிந்தனைகள் குறையணும். அதாவது இந்த தாட்ஸ் சொல்லக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் குறையணும். இதெல்லாம் குறையணும், நம்ம மனத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். இந்த மனத்தை அறிவதற்கு நம்மை நாம் அறிஞ்சிக்கணும். முதல்ல நாம யாருன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்க உங்களை யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து ஒரு ஹிந்து, நீங்க வந்து ஒரு இந்தியன், நீங்க வந்து ஒரு இந்த இடத்துல இருக்கீங்க, இந்த வர்ணத்துக்குள்ள இருக்கீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே கண்டிஷனிங்ன்றார். இது எல்லாமே உன்னை வந்து வெளியிலிருந்து வந்து உனக்கு கண்டிஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு பக்குவப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த ஒரு லேயர்ல தான் இருக்க நீ, அதை நீ புரிஞ்சிக்கோ. அதை புரிஞ்சுக்கிட்டானாலே அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, எப்படி நாம சுதந்திரமா சிந்திக்கிறது, எதிலிருந்து விடுதலைன்றது மிகப்பெரிய முக்கியம். அவர் சொல்றார், freedom from the செல்ஃப்ங்கிறார். முதல்ல உன்னிலிருந்து உன்னை விடுதலைப்படுத்தணுன்றார். நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது, என்னிலிருந்து விடுதலையா? நான் வந்து ஒரு எனக்கு எப்பவும் நான் நல்லதாக நினைப்பேன், நான் அடுத்தவனுக்கு நல்லது நினைக்கணும் இல்லையோ, எனக்கு நல்லதாக நினைப்பேன், எனக்கு நான் கெட்டது நினைக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் இதை பயன்படுத்துறாருன்னு ஒரு கேள்வி வருது. அதாவது நம்முடைய சக்தியை நாமளே அறிந்துக்கிறது இல்லை. இதைத்தான் ஆன்மீகம் சொல்லுது. உங்களுக்கான சக்தியை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு உதவி புரிவது எதுவோ அதுதான் ஆன்மீகம். நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா அங்கிருந்து ஏதோ ஒரு சக்தியை நீங்க கிரகிச்சிட்டு வரல, உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை உணர வைக்கக்கூடிய விஷயத்தான் அந்த கோவில் செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தான் ஆன்மீகம் செய்யுது. அப்படி ஒரு விஷயம் சமயம் செய்யுது. உங்களை நீங்க தெளிவாக்கிக்கிறீங்க. அதுதான் Jiddu Krishnamurti தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் தன்னுடைய ஒவ்வொரு புத்தகத்திலும் தெளிவாக சொல்றாரு. நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தோடய கலந்து போறீங்க.
மாறா கொஞ்சம் விலகி நின்று பாருங்க. உங்களை நீங்கள் ஒரு தேர்ட் பர்சன் போல் அப்சர்வ் பண்ண ஆரம்பிங்க, உங்களை நீங்கள் கண்காணிக்க ஆரம்பிங்கன்றார். அவர் இதில் கூட கேட்குறாரு, நான் சொல்கிறது வந்து நடக்கவே முடியாத விஷயமா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு பிளாக், ஒரு தடுப்பை கிரியேட் பண்ணீங்கன்னு அர்த்தம். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு விஷயத்தை சிந்திக்காமையே என்னால் ஒரு மரத்தை பார்க்க முடியுமா? ஒரு மரத்தை பார்க்குறீங்கன்னா அந்த மரத்தை பற்றின சிந்தனைகள், இது என்ன வேப்ப மரமா, இது என்ன பச்சை கலரில் இருக்குது, இது ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட சிந்தனைகள் கொண்டு வராமல் ஒரு மரத்தை இயற்கையாக உங்களால் பார்க்க முடியுமா? அதாவது அந்த அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு நிலையில உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்க. இதை சொன்ன உடனே பல பேருக்கு கேள்வி என்ன, அது முடியவே முடியாது. அதாவது தாட் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்துக்கும் சிந்திக்க முடியாது. இப்போ நான் இங்கே வந்து கையில் வந்து ஒரு அலைபேசி இருக்குன்னா இந்த அலைபேசியை பற்றி விஷயங்கள் எனக்கு முன்னமே தெரிஞ்சிருக்கணும், அதை பற்றின அறிவு இருக்கணும், அப்போ தான் நான் அலைபேசியை சிந்திக்க முடியும். எதுவுமே தெரியாமல் நான் என்னால் எப்படி வெறுமையே இந்த அலைபேசியை பார்க்கணுன்ற கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அதுக்கு பதில் சொல்லுது, முடியாதுன்னு ஒதுக்கி வைக்காதீங்க, முயற்சி செய்து பாருங்கள் அப்படின்னு ஜேகே அவர் எக்ஸ்பெரிமெண்டேட் அப்படின்றார். நாம் இதை வாழ்க்கை முயற்சி செஞ்சு பார்க்கணும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் நமக்கு வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேனே அப்படின்னு முழுமையாக ஏற்றுக்காதீங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி even from you do not consider ஸ்பீக்கர்ன்றார். அதாவது என்னுடைய விஷயங்களை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கணும் அவசியம் கிடையாது. விஷயங்களை யோசிங்க, இது விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாக தெரியுது, உங்களுடைய விழிப்புணர்வு உங்களுடைய அறிவுக்கு சரியாக போகிறது ஏற்றுக்குங்கன்ற விஷயத்தை சொல்கிறார். இந்த விஷயங்களை அவன் சிந்திக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தை முழுமையாக படிப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அறியாமை அப்படின்ற விஷயத்துக்கான கேள்விக்கு பதில் இந்த ஒரு பக்கத்தில் கொடுக்குறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அறியாமைன்னா என்னன்னா விஷயங்களை தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது அறியாமை இல்லைங்க. எனக்கு பல விஷயங்கள், ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு சாட் ஜிபிடி பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆனால் எனக்கு தெரியாது, அப்போ அறியாமை தான் அது. ஆனால் அது உண்மையான அறியாமை இல்லை. ஒரு உண்மையான அறியாமை என்பது என்னை நான் அறியாமல் இருப்பது. எனக்கு என்னை பற்றியே தெரியல, நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய கண்டிஷனிங் என்ன, நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன். முக்கியமாக ஒரு வார்த்தை சொல்றார், நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன்னு நீ யோசிச்சு பாருன்ற. நான் ஒரு செயல் வருது, அதை நான் ஒரு விதமாக செயல்படுறேன், என்னுடைய செயல்பாடு ஏன் அங்கே அப்படி இருக்கு, என்னுடைய வார்த்தைகள் ஏன் அப்படி வந்தது, நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை யோசிச்சு பாரு. அப்படி யோசிச்சு பார்த்தனா நீ ஒன்றை நீயே புரிஞ்சுப்ப. ஒன்றை நீ புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க நீ யாரு, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த உலகத்துல நீ எளிமையாக வாழ்ந்து போகலாம். நமக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி போகும். அதற்கான காரணம் நம்மை நாம் அறியாமல் இருப்பதுதான். ஆக இந்த அறிந்து கொள்ளும் விஷயத்தில் நாம் முழு மனதாக ஈடுபடுவோம். மேலும் இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை மீண்டும் மீண்டும் நாம் விவாதிப்போம். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய கருத்து பேட்டில் உங்கள் கருத்து தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். ஜேகே அவர்களின் பல புத்தகங்களையும் பல விஷயங்களையும் நாம் சிந்தித்து நாம் முன்னேறுவோம். மீண்டும் உங்களை அருமையான சிந்தனை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.